மாமரத்து வண்டுகளா, ஐயோ மன்னவன கண்டிகளா, ஐயோ பூமரத்து வண்டுகளா, சாமி உடனே நெடுஞ்சேரி ஜெயராமன் பூ மரத்து வண்டுகளா, என் சாமி இந்த புண்ணியர கண்டிகளா, அம்மா எனக்கு வடக்கா வெகு தூரம், சாமி உலகம் எங்க அண்ணனுக்கு வாச படி மொழிவி சண்டாள பாவி நான் வாழ வச்சு கோலம் விட்டு அந்த வாசப்பா அடிய மிரிக்கலையா, வாழவிலையும் வந்து நிக்கலையா. ஐயா தேங்காய் மரத்தடியில என் சாமி சண்டாளையா ஐயா, ஐயனை தேன்மொழியா நின்னுழுதான் ஒரு தேய்ச்சி உழுத மொழிவி ஐயனை தேங்காய் மரம் ஏறி உனக்கு நான் திணிச்சு ஒரு கயறுத்து அப்பைய மாங்கா மரம் பேரு இந்த சண்டாள கோட்டையில இன்னைக்கு மனசு ஒரு பிஞ்சிறங்கி என் சரிகாரா ஐயா மனுவா, நான் சுடுகாட்டு மண் எடுத்து நெடுஞ்சேரியில சுருள் பண்ணி தாலி செஞ்சு ஐயா நான் சுருக்கா இருப்பேன்னு என் சாமி இன்னைக்கு சோசியருன்னு சொன்னானா, நான் வழக்காட்டு மண் எடுத்து ரெண்டு வளவு பண்ணி தாலி செஞ்சு பையனே நான் வளவு பண்ணி தாலி செஞ்சு என்னை வழக்குற அர்த்தம் என்ன என்னை வல்லாலன்னு சொன்னானா. அது தேக்க மரம் புலந்து ரெண்டு தேருகாலும் செப்பரிட்டு என் கூட பிறந்த ஐயா என் கொடுங்கையில வளர்ந்தான்னா ஐயா தேக்கா மரம் புலந்து என் சாமி ரெண்டு தேருகாலு உண்டு பண்ணி அந்த தேருகாலு உள்ளார ஐயா திருகோலங்க உண்டு பண்ணி அந்த திருகோலத்து தண்ணி கொண்டு உன்னை தேய்ச்சி குளிப்பாட்டி நான் தேருல உன்னை வச்சு ஐயா நான் தெக்க நின்று மாரடிச்சா என் சண்டாளா ஏமாறுவா.